கடந்த ஒரு சில வருடங்கள்ல நம்ம தமிழ்நாடு ரிசல்ட்ஸ் வந்து ஒரு கம்மியாக இருந்ததுன்னு ஒரு பெரிய கவலை இருந்தது. இப்போ நான் முதல்வன் ஸ்கீம்ல தொடர்ந்து இந்த சப்போர்ட்டுங்கிறது ஒரு பெரிய விஷயமா கொடுத்துட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ப்ரிலிம்ஸில் சப்போர்ட்டு, மெயின்ஸுக்கு சப்போர்ட்டு, இன்டர்வியூக்கும் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு அங்கேயே தங்க வச்சு அவங்கள படிக்கிறதுக்கு இடமும் பயிற்சியும் கொடுத்து அவங்கள நல்ல விதமாக தேர்வு செஞ்சுட்டு வராங்க. ஸோ இந்த வருஷம் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இன்டர்வியூக்கு தமிழ்நாடுலேருந்து போயிருந்தாங்க. அதில் ஃபிஃப்டி செவன் ப்ளஸ் வந்து இப்போ ஃபைனல் ரிசல்ட்ஸாக வந்திருக்கு. ஸோ மோர் தேன் ஃபிஃப்டி வந்து எஸ்டிஐலேருந்து இந்த நான் முதல்வன் ஸ்கீம்லேருந்து வந்திருக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய நம்பர். இது ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. கவர்மெண்ட்டினுடைய சப்போர்ட் எப்படி ரோல் ப்ளே பண்ணுதுன்னா, இப்போ மல்டிபிள் அட்டம்ஸ் கொடுக்குற ஸ்டூடெண்ட்ஸ்னால ஃபினான்ஷியலி தங்களை சப்போர்ட் பண்ணிட்டு படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. பர்டிகுலர்லி கேர்ள் சில்ட்ரனை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் கிடைக்கும் போது ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது அவங்க சக்சீட் ஆகிறதுக்கு. ஸோ இந்த சப்போர்ட்னாலையும் அதுக்கப்புறம் நல்ல பயிற்சியும் வந்து அவங்க அந்த இடத்துல கொடுக்குறாங்க.